எதிரது வீழ்ச்சிக்கான மன்றாடல் கடவுளே இராதேயும் இறைவனே அமைதியாயிராதேயும் ஏனெனில் உம் எதிரிகள் அமளி செய்கின்றார்கள் உம்மை வெறும் போர் தலை தூக்குகின்றார்கள் உம் மக்களுக்கு எதிராக வஞ்சகமாய் சதி செய்கின்றார்கள் உம் பாதுகாப்பில் உள்ளோருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள் அவர்கள் கூறுகின்றார்கள் ஓர் இனமாக அவர்களை இல்லாதவாறு ஒழித்திடுவோம் இஸ்ரேலின் பெயரை எவரும் நினையாதவாறு செய்திடுவோம் அவர்கள் ஒருமனப்பட்டு சதி செய்கின்றார்கள் உமக்கு எதிராக உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் ஏதோமின் கூடாரத்தால் இஸ்மாயலர் மொவாபிய அக்ரிய கிபாலியர் அம்மோனிய அமலேக்கிய பெரிஸ்தியர் மற்றும் தீர்வாள் மக்களே அவர்கள் அவர்களோடு ஆசிரியரும் சேர்ந்து கொண்டு லோத்தின் மைந்தருக்கு வழக்கையா இருந்தனர் மிதியானுக்கும் கீசோ நாற்றின் அருகே சீசராவுக்கும் யாவினுக்கும் செய்தது போல் அவர்களுக்கும் செய்தர்களும் அவர்கள் ஏந்தூரில் அழிக்கப்பட்டார்கள் அவர்கள் மண்ணுக்கு உரமானார்கள் ஒரேவுக்கும் செய்தது போல் அவர்களின் உயர்குடி மக்களுக்கும் செய்தருளும் செபாருக்கும் சல்முனாவுக்கும் செய்தது போல் அவர்களின் தலைவர்களுக்கும் செய்தருளும் ஏனெனில் கடவுளின் மேய்ச்சி நிலத்தை நமக்கு உரிமையாக்கி கொள்வோம் என்று அவர்கள் கூறினார்கள் என் கடவுளே சூறாவளியில் புழுதி காற்றில் பதறன அவர்களை ஆக்கியருளும் நெருப்பு காட்டை எரிப்பது போலவும் தீக்கணல் மலைகளை சுட்டரிப்பது போலவும் அவர்களுக்கு செய்தருளும் உமது புயலால் அவர்களை துரத்திவிடும் உமது சூறாவளியால் அவர்களை திகிலடைய செய்யும் ஆண்டவரே மாலை கேட்டினால் அவர்கள் முகத்தை மூடும் அப்பொழுதுதான் அவர்கள் உமது பெயரை நாடுவார்கள் அவர்கள் என்றென்றும் வெக்கி கலங்குவார்களாக நாணமுற்று அழிந்து போவார்களாக ஆண்டவர் என்னும் பெயர்தாங்கும் உம்மை உலக அனைத்திலும் உன்னதரான உம்மை அவர்கள் அறிந்து கொள்வார்களாக தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமை